ஹலோ friends, நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் பன்னெண்டு லட்சம் கடனில் Solution four தான் பார்க்க போகிறோம். இந்த Solution ஃபோரில் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கின எழுபதாயிரம் கடனை எப்படி அடைச்சேன்னு உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் பேங்க் லோனு வேவர் வாங்கி எப்படி அடைச்சேன்னு வீடியோ போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் ரிலேஷன் கிட்ட வாங்கினதை நான் எப்படி ஜுவல் லோன் எடுத்து அடைச்சேன் அப்படின்றதையும் நான் தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் கடனில் எப்படி அடைக்கணும்னு தெரியாமல் இருப்பாங்க. அது மாதிரி சுச்சுவேஷனில் இது மாதிரி வீடியோஸ் போச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும், அவங்களும் கொஞ்சம் கடன்லேருந்து விடுபடுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கின எழுபதாயிரம் கடனை நான் எப்படி அடைச்சேன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். எப்போவுமே வந்து நம்ம கொடுத்த வாக்கை மீறக்கூடாது. ஒருத்தவங்களுக்கு கமிட்மெண்ட்டுன்னு ஒன்று கொடுக்குறோன்னு வச்சுங்க, அந்த கமிட்மெண்ட்டை நம்ம வந்து கரெக்டாக நிறைவேற்ற முடியுமான்னு பார்த்து நம்ம கமிட்மெண்ட்டு கொடுக்கணும். அப்படி நம்ம வந்து ஒருத்தருக்கு கமிட்மெண்ட்டு கொடுத்து அதை நிறைவேற்ற முடியலன்னா நம்ம பேர் வந்து கெட்டு போயிடும். நாளை பின்ன வந்து நம்ம பேச்சு எங்கேயுமே எடுபடாது. இது ஒரு சைடில் இருக்கட்டும். அம்மா வீட்டுக்கு நான் போயிட்டு தான் அங்கேருந்து தான் நான் என் கடனெல்லாம் சால்வ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பேங்க் லோன் பார்த்திங்கன்னா ரன் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. இன்ட்ரெஸ்ட்டுக்கும் ரிலேஷன் கிட்ட வாங்கினதையும் என் ஜுவல் லோன் வச்சு தான் நான் வந்து ஃபினிஷ் பண்ணேன். மூணாவது ஒரு கடன் வெளியே வருது. ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கின கடன் அம்மா வீட்டில் இருக்கும் போது தான் எனக்கு வந்து ஃபோனில் சொல்கிறாங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும். அவங்க பேரை நான் மென்ஷன் பண்ணல. எக்ஸுன்றவங்களுக்கு பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் கொடுக்கணும், ஒய்ன்றவங்களுக்கு வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுக்கணும். இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மேரேஜுக்காக வாங்கினார் இல்லைங்களா லோனு, அதில் வந்து பெண்டிங் நின்றுட்டுருக்கு. அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் இந்த ஐம்பதாயிரம் கொடுக்கணும். இவங்க ரெண்டு பேரும் வந்து எனக்கு கால் பண்ணி எங்களுக்கு எழுபதாயிரம் வச்சே ஆகணும் அப்படின்றாங்க. எனக்கு டுவெண்ட்டி தௌசண்ட், இன்னொருத்தவங்க வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் சொல்லி ரெண்டு பேரும் வந்து எனக்கு ஃபோன் காலில் பேசுகிறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னுடைய சுச்சுவேஷனை நான் சொன்னேன். இது மாதிரி வந்து இவ்வளோ கடன் இருக்குங்க, எனக்கு வந்து பேங்க்கில் வேவர் வாங்கி நான் அடைச்சிக்கிட்டு இருக்கேன். என் ஜுவல்ஸ் எல்லாம் கூட பேங்க்கில் அடமானம் வச்சு தாங்க மற்ற கடன்லாம் முடிச்சிருக்கேன். இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு அடியாக எழுபதாயிரம் கேட்குறீங்களே, நீங்கள் friends தானே, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லைங்களா? உங்களை எனக்கு நல்லா தெரியும், என்ன உங்களுக்கு நல்லா தெரியுமே, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமேன்னு கேட்குறேன். அவங்க இல்லைங்க உங்களுக்கு தெரியும் சொல்லிட்டு தான் நாங்கள் இவ்வளோ நாள் சொல்லாமல் இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ, இல்லை எனக்கு உண்மையாகவே எனக்கு தெரியாதுங்க, இப்போ தான் எனக்கு ஒவ்வொரு கடனாக வெளியே வருது, அதை தான் நான் ஒன்று ஒன்றா சால்வ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த சூழ்நிலையில் நீங்கள் ஒரு அடியாக அமௌண்ட்டு கேட்டால் நான் எங்கெங்கே போகிறது? இனிமேல்ட்டு என் ஹஸ்பண்டு வேலைக்கு போய் அவர் சம்பாரித்து கொடுத்தாதாங்க நான் அந்த பணத்தில் தான் எப்படியாவது நான் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கணும் உங்களுக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா ஏப்ரல் வரையும் என்னால் உங்களுக்கு இந்த அமௌண்ட்டை கொடுக்க முடியாது. ஏப்ரலுக்கு அப்புறம் வேணால் நான் உங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுறேங்க, எனக்கு ஒரு ஆறு மாதம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அவங்க வந்து கன்வின்ஸே ஆக மாட்றாங்க. இல்லைங்க எனக்கு அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, எனக்கு வச்சே ஆகணுன்றாங்க. உங்ககிட்ட வாங்கின பணத்தை நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியும். ஏன்னா என் நாலேஜ் இல்லாதான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேல்ட்டு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா நான் அட்டன் பண்ணாமல் இருக்கவும் முடியும். ஆனால் நான் அப்படி பண்ண மாட்டேன், உங்களை ஏமாற்ற நான் விரும்பலை. இன்றைக்கி நான் உங்கள் ஃபோன் கால் அட்டன் பண்ணாமல் இருக்கலாம், அல்லது வந்து உங்கள் கடனை அடைக்காமல் நான் எங்கன்னா மறைஞ்சிருக்கலாம். ஆனால் வந்து காலம் ஒரு நாள் என்னை உங்கள் முன்னாடி நிப்பாட்டும். அன்றைக்கி வந்து உங்களை பார்த்து நான் ஓடக்கூடாது. நீங்களும் வந்து கடன் இவங்க கொடுக்கணும், என்னை ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. நாளை பின்ன உங்கள் முகத்தில் முழிக்கணும். அந்த ஒரே காரணத்துக்காக தான் இந்த கடனை நான் ஏற்றுக்கிறேங்க. எனக்கு ஒரு ஆறு மாதம் டைம் கொடுங்க, நான் உங்கள் கடனை நான் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொன்ன பிறகு அவங்க கன்வின்ஸ் ஆனாங்க. சரிங்க உங்களுக்கு ஆறு மாதம் டைம் தரேன் அப்படின்னாங்க. நான் இன்னொன்றும் சொன்னேன், ஆறு மாதம் நான் டைம் கேட்டிருக்கேன், ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து என்னால் பணம் கொடுக்க முடிஞ்சால் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு ஓகே பண்ணாங்க. நான் எப்படி நான் இவங்களுக்கு பணம் நான் கொடுத்தேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஆறு மாதம் டைம் கேட்டேன் இல்லைங்களா? இந்த ஆறு மாதத்துக்குள்ளே அவங்க எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க மிடில், அதாவது ஜனவரியிலேருந்து ஏப்ரல் வரையும் எனக்கு நடுவில் கால்ஸ் வந்துக்கிட்டு தான் இருந்துச்சு அவங்கக்கிட்ட. ஏன்னா அவங்க ஃபினான்ஷியலாக எப்போல்லாம் ஸ்ட்ரகிள் ஆகுறாங்களோ அப்போல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. பண்ணி இது மாதிரி பணம் ஏற்பாடு பண்ண முடியுமாப்பா, எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக தரீங்களா அப்படி சொல்லி கேட்பாங்க. நானும் என்னுடைய சுச்சுவேஷனை சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க கால் பண்ணால் நான் அட்டன் பண்ணுவேன். அப்படி என்னால் அட்டன் பண்ண முடியலன்னா நானே கால் பண்ணி அவங்களுக்கு பேசுவேன். என்ன கால் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அவங்க இது மாதிரி எனக்கு வந்து பணம் தேவைப்படுது, கொஞ்சம் அர்ஜென்ட்டாக தேவைப்படுதெல்லாம் கூட சொல்லுவாங்க. எனக்கு வந்து அப்போ கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இல்லை, அதனால் வந்து இல்லை என்னால் இப்போ முடியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு பேசுவேன். அதனால் வந்து அவங்களுக்கு என் மேலே கான்ஃபிடென்ட் வந்துச்சு, இவங்க ஏமாற்ற மாட்டாங்க கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் சைலண்ட்டாக விட்டுருவாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்லணும்னா, அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் ஜென்ஸுங்க. அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் ஜென்ஸுங்களும் என்கிட்ட பேசலை, அவங்க ஒய்ஃபுங்களை வச்சு தான் என்கிட்ட பேசினாங்க. அதனால் வந்து அவங்க மேலே எனக்கு ரொம்ப மரியாதை. அவங்கள வந்து அண்ணா அண்ணான்னு தான் நான் சொல்லுவேன். ஒருத்தங்களை வந்து அண்ணி சொல்லுவேன், ஒருத்தங்களை அக்கான்னு சொல்லுவேன். அது மாதிரி தான் நான் இவங்கக்கிட்ட பேசினது. அதனால் என்கிட்ட லேடிஸுங்க தான் அப்ரோச் பண்ணாங்க. நான் லேடிஸ் கிட்ட தான் காம்ப்ரமைஸாக பேசி நான் வந்து மந்த்லி கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டேன். ஆறு மாதம் டைம் கேட்டேன் நான். என்னால் வந்து மார்ச் மந்த்தே ஒரு ஃபைவ் தௌசண்ட் சேவ் பண்ணி கொடுக்குற மாதிரி எனக்கு சுச்சுவேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சுது. ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்ன்றவங்களுக்கு நான் March month five thousand transfer பண்ணுறேன். ஏன்னா மார்ச் மந்த்து தான் என் ஹஸ்பண்டுக்கு சேல்ரி கொஞ்சம் அதிகமாக கிடச்சதுனால ஃபைவ் தௌசண்ட் எனக்கு சேவ் பண்ண முடிஞ்சது. அதனால் ஃபஸ்ட்டு ஃபைவ் தௌசண்ட் எக்ஸ்ன்றவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். செகண்டு ஏப்ரல் மந்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேங்க் லோன்லாம் கம்மியாயிடுச்சு அப்படின்ற சூழ்நிலையில் எனக்கு பத்தாயிரம் ரூபாய் சேவ் ஆக ஆரம்பிச்சுது. அதனால் எக்ஸுக்கு அஞ்சாயிரம் ரூபாவும் ஒய்ன்றவங்களுக்கு அப்போ தான் நான் வந்து அஞ்சாயிரம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இது மாதிரி தான் வந்து நான் மந்த்லி மந்த்லி எக்ஸ் ஒய்க்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். எக்ஸுன்றவங்களுக்கு மார்ச்லேருந்து ஜூன் வரையும் அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் கொடுத்து ஃபினிஷ் பண்ணேன். ஒய்ன்றவங்களுக்கு நான் ஐம்பதாயிரம் கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து ஏப்ரலில் ஸ்டார்ட் பண்ணேன். அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் கொடுக்க ஆரம்பித்தேன். டிசம்பரில் பார்த்திங்கன்னா நான் அஞ்சாயிரம் வரையும் கொடுத்துருக்கேன். ஏப்ரல்லேருந்து டிசம்பர் வரையும் பார்த்திங்கன்னா ஒன்பது மாதம்தான் ஆகுது. இந்த ஒன்பது மாதத்தில் நான் எவ்வளோ பே பண்ணியிருந்தேன்னா அவங்களுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் தான் பே பண்ணியிருந்தேன். எக்ஸுக்கு வந்து நான் டுவெண்ட்டி தௌசண்டும் பே பண்ணி முடிச்சிட்டேன். ஒய்ன்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல்லேருந்து டிசம்பர் வரைக்கும் நான் nine month forty five thousand தான் பே பண்ணியிருந்தேன். இப்படி இருக்கிற பொழுது இன்னும் அஞ்சாயிரம் வந்து நான் ஜனவரி கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அதுக்குள்ளெல்லாம் அவங்க எனக்கு கால் பண்ணி அவங்க சொன்னாங்க, இதோடு வேணாப்பா, நீங்கள் நாற்பத்தஞ்சாயிரம் கொடுத்துருக்கீங்க, இன்னும் அஞ்சாயிரம் வந்து நீங்கள் வந்து கொடுக்க வேணாம், பரவாயில்லன்னு சொல்லிட்டார் அண்ணன்னு சொல்லிட்டு என்கிட்ட அவங்க பேசினாங்க. நம்ம வந்து எந்த ஒரு கடனாக இருந்தாலும் அது நேர்மையான முறையில் உண்மையான முறையில் நம்ம பேச்சு மாறாமல் நம்ம வாக்கு மாறாமல் அவங்களுக்கு கொடுத்த கமிட்மெண்ட்டை நம்ம கொடுத்த கமிட்மெண்ட்டுக்கு முன்னாடியே நம்ம கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அவங்க நம்ம மேலே நம்பிக்கை ஆயிடுவாங்க. நம்மளுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைப்பாங்க. அது மாதிரி தான் எனக்கு வந்து இந்த ஒய்ன்றவங்க எனக்கு ஐம்பதாயிரத்துக்கு பதிலாக நாற்பத்தஞ்சாயிரம் மட்டும் வாங்கிக்கிட்டு இதோட வேணான்னு சொல்லி எனக்கு சொன்னாங்க. நான் வந்து இந்த ரெண்டு லேடிஸ்கிட்டையும் லாஸ்ட்டாக முடிக்கும் போது கால் பண்ணி பேசினேன். நான் thank பண்ணேன்னு சொல்லுங்கள் அண்ணனுக்கு, ஏன்னா அண்ணன் வந்து எங்களுக்கு இது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கறதுக்கு கொடுக்கலைன்னா என்னால் கட்டியிருக்க முடியாது, நான் அண்ணன்கிட்ட thank you சொன்னேன்னு சொல்லிடுங்கன்னு இந்த எக்ஸு ஒய்யு இந்த ரெண்டு லேடிக்கிட்டேயும் நான் லாஸ்ட்டாக சொல்லி உங்களை என் லைஃப் லாங் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் இவங்களுக்கு அனுப்பும் போதெல்லாம் சேல்ரி வந்த உடனே ஃபர்ஸ்ட்டு இவங்க ரெண்டு பேருக்கு அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் அனுப்பிட்டு தான் மற்ற இருக்கிற செலவுகளுக்கு நான் பணத்தை யூஸ் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு அனுப்புகிற அமௌண்ட்டை நான் ஸ்க்ரீன்ஷாட்லேயும் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுருவேன். உங்களுக்கு அனுப்பிட்டேன், செக் பண்ணிக்கோங்க ஒரு வாட்டின்னு சொல்லிட்டு. இது மாதிரி தான் வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கின கடனை முடித்தேன். உண்மையாக நேர்மையாக முயற்சி பண்ணுறவங்களுக்கு கடவுளே உதவி பண்ணுவாருன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் எனக்கு கடவுள் என் முயற்சியை பார்த்து எனக்கு ஒரு நல்ல சொல்யூஷனை கொடுத்தாரு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.